ஹாய் மக்களே, இந்த வாரம் நம்ம வள்ளியூர் ஆட்டு சந்தைக்கு விற்பனை வந்த ஆடுகளுடைய வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சந்தையோட வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம் பார்த்துக்கிடுங்க. அந்த வீடியோ என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக சந்தையை பற்றின ஓவரால் வீடியோ தான் நம்ம அதில் போட்டிருப்போம் பார்த்துக்கிடுங்க. இது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்த ஆடுகளை அந்த வீடியோ மட்டும் நம்ம எடுத்து கொண்டு போட்டிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி 12,000 ரூபா கேட்குறாங்க. அதாவது 3 மாதத்து குட்டின்னு சொன்னாங்க. இந்த கிடாவெல்லாம் பாருங்கள், நல்ல பெரிய நல்ல தரமான கிடாவாக இருக்குது பார்த்துக்கிங்க. அதாவது உயிரடையே கிட்டத்தட்ட 85லேருந்து 90 கிலோ வரைக்கும் உயிரடை இருக்குன்னு சொல்கிறாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 38 to 40 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வளர்க்குறதுக்கு நல்லா அருமையான கிடா. இந்த கோயில் கொடை சீசன்களுக்கும் இந்த மாதிரி கிடா வந்து நல்லா அதிகமாக சேல்ஸ் ஆகுது பார்த்துக்கிட்டுங்க. மெயினாக கருப்பு கிடாக்கள் வந்து அதிகமான சேல்ஸ் வள்ளியூர் சந்தையில். இந்த 3 மாதம் கண்டிப்பாக அந்த கோயில் கொடை இருக்கிறதுனால அந்த கருப்பு கிடாக்களுடைய விற்பனை வள்ளியூர் சந்தையில் அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 80 to 85 kilo இருக்குன்னாங்க. ரேட்டு வந்து 37 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 38 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் வந்து கேட்கல, யாரும் கேட்கல. ஆனால் போகிறதுக்குள்ளே கிடாவெல்லாம் விற்றுட்டு தான் போவாங்க. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கோயில் கூட வர்றதுனால கருப்பு கிடாக்களுடைய மவுஸ் வந்து நம்ம வள்ளியூர் சந்தையில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கராச்சாடு பல்லாடுன்னு சொல்லுவாங்க, அதில் உள்ள மிக்சிங் தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உதவு 7, 8, 9 இந்த மாதிரி ரேட்டில் ஒட்டைக்குட்டி அந்த ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து வாரம் வாரம் வந்துடுவாங்க பார்த்துக்கிங்க. நல்லா தரமான ஆடுகளை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்த ஆடுகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது 20, 22, 25 இந்த மாதிரி ரேட்டில் தான் வந்து விற்கிறாங்க. எப்போதுமே நல்ல தரமான குட்டிகளாக தான் இவர் கொண்டு வருவாங்க பாருங்க. தூத்துக்குடி பார்த்துக்கிட்டு அந்த வியாபாரி இவருக்கு. இது எல்லாமே விற்பனைக்கு தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த முன்னாடி நிற்கிற குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 22,000 ரூபா கேட்குறாங்க. சென்டரில் நிற்கிறது வந்து 36,000 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உயிரிட பார்த்துக்கிட்டிங்கன்னா 85 கிலோவுக்கு மேலே இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா தரமான ஆடு பார்த்துக்குங்க. கருப்பு கிடாய்கள் இந்த வாரம் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு. ஏன்னா கோயில் கூட டார்கெட் பண்ணி வளர்த்து கொண்டு விற்க கொண்டு வருவாங்க. அதனால் இந்த வாரம் கருப்பு கிடாய்கள் வந்து அதிகமாக வந்துருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. நல்ல கோயிலுக்கு தரமான கிடாக்கள்லாம் வாங்கணும்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் வள்ளியூர் சந்தைக்கு, அதாவது லோக்கலில் உள்ள ஆளுகள் எல்லாமே வள்ளியூர் சந்தைக்கு வாங்க. நல்ல ரேட்டும் ஓரளவு ரீசனபுளாக இருக்குது பார்த்துக்கோங்க. சொல்லக்கூடிய ரேட்டு வந்து முதல்ல ஹையாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேரம் பேசி அதுலேருந்து ஒரு 1000, 5000, 6000 கம்மி பண்ணி வாங்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே பார்த்துக்கிடுங்க. கிடாவெல்லாம் பாருங்கள், நல்லா தரமான கிடாவாக இருக்குது. ரேட்டெல்லாம் வந்து 35, 34, 33 இந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. உயிரிடம் வந்து 75 to 80 kilo வரைக்கும் இருக்கும் பார்த்துக்கிட்டு. நல்லா தரமான குட்டிகள் எல்லாமே இந்த எட்டயபுரம், அது கோயில்பட்டி, சாத்தூர், நாகர்கோயில், திசையன்விளை இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அதிகமான மக்கள் வந்து விற்பனை செய்ய கொண்டு வராங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உயிரடையே கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோ வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டே 40 ரூபா கேட்குறாங்க. இது வரைக்கும் யாரும் கேள்வி இல்லை. இந்த கிடாக்களுக்கு போடுறதுக்கு இது வந்து நல்ல அருமையான கிடா பார்த்துக்கிடுங்க.
இந்த கொடியாடு ரகத்தை சேர்ந்ததுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோ 90 கிலோ உயிரிட இருக்குன்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 26 ரூபா கேட்குறாங்க. கிட்டத்தட்ட உயிரிட பார்த்துக்கிட்டிங்கன்னா 65 கிலோ இருக்குன்னாங்க. 26 ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க பார்த்துக்கிடுங்க. குட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குன்ட்டு. 28 சொல்லி 26 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வள்ளியூர் சந்தையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது நாட்டாடுகளுடைய வரத்து அதிகமாகவே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த செம்பரி குட்டிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி வந்து 13 ரூபா கேட்குறாங்க. 14 ரூபா சொல்லி 13 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் கேட்குறாங்க. எல்லாம் வளர்க்குறதுக்கு நல்ல அருமையான குட்டி பார்த்துக்கிடுங்க. இந்த சைஸில் நம்ம வாங்கினீங்கன்னா அடுத்த ஹஜ் பெருநாள் அதாவது பக்ரீத்துக்கு வந்து விற்கிறதுக்கு நல்ல அருமையான கிடா வளர்க்குறதுக்கு. எல்லாமே கருப்பு கிடாய்கள் தான் அதிகம். இந்த வாரம் விற்பனைக்கு வந்த கிடாய்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா வள்ளியூர் சந்தையில் கருப்பு கிடாய்களுடைய விற்பனை வந்து ரொம்ப அமோகமாக இருந்தது. இந்த அண்ணன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாரம் வாரம் சந்தைக்கு வந்துடுவாங்க. கொண்டு வர குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் இந்த கருப்பு கலர் குட்டி தான் அதிகமாக கொண்டு வருவாப்புல. விற்பனையும் நல்ல மாதிரி இருந்தது பார்த்துக்கிட்டு. கொண்டு வர குட்டிகள் எல்லாமே நல்ல தரமான குட்டியை தான் இவாள் கொண்டு வருவாப்புல என்னாச்சு. இந்த கிடாவெல்லாம் பாருங்க, நல்லா வெள்ளை கலரில் நல்லா செம்பரியாடு கலரில் இருக்குது. நல்லா மான் மாதிரி இருக்குது பாருங்க குட்டி எல்லாமே. ரேட்டெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 36 38 இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த வெயிட் அனுசரித்து ரேட்டு சொல்கிறாங்க. 80 கிலோ இருக்கக்கூடிய குட்டிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 கிலோ கறி விழுன்னு சொல்கிறாங்க. 40 கிலோ கறி அனுசரித்து 36,000 37,000 இந்த மாதிரி ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த கிடாவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட அவர் கேட்ட விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 36,000 ரூபா சொல்கிறாரு. 36,000 ரூபா அவர் சொன்ன ரேட்டு. இவர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 26,000 ரூபா 27,000 ரூபாய் கேட்குறாரு, கொடுக்கல. ஏன்னா விற்பனைக்கு சொல்கிற ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 36,000 ரூபா சொன்னாப்புல. வாங்கக்கூடியவர் வந்து 28,000 27,000 ரூபாய் கேட்குறாரு. கிட்ட.